Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்தியா வரும் புள்ளப்பூச்சி ஆஸ்திரேலியா டீம் இரண்டு டி டுவெண்டி மற்றும் ஐந்து ஒரு நாள் மேட்ச் இந்திய டீமிடம் செம்ம அடி வாங்க வருது. ஃப்ரெண்ட்ஸ், பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர் முதல் டி டுவெண்டி மேட்ச் விசாகப்பட்டினத்தில் இரவு ஏழு மணிக்கு நடைபெற உள்ளது. சற்று முன் இந்த சீரீஸ் பற்றி இந்திய டீமிடம் ஒரு மெர்சலான அப்டேட் கிடைச்சிருக்கு. அந்த அப்டேட் என்ன என்பதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட் வேகத்தில் பார்க்கலாம். டி டுவெண்டி சீரீஸில் ரோஹித் சர்மாவிற்கு ஓய்வளித்துள்ளனர். இந்த நிலையில் இந்திய அணி ஓபனர் ராகுலும் கிடையாது, ரஹானேவும் கிடையாது, சிக்கர் தவானும் கிடையாது. இந்த பிளேயர் இந்திய டீமில் ஓபன் பண்ணுவார் என்றும் இந்திய கேப்டன் கோலி தனது கருத்தை பதிவு செய்துள்ளார். ஃப்ரெண்ட்ஸ், டுமாரோ பதினஞ்சாம் தேதி இந்திய தேர்வுக்குழு இந்திய டி டுவெண்டி ஸ்குவாடை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம் என்றும் ஒரு அப்டேட் கொடுத்திருந்தனர். இந்த நிலையில் தேர்வுக்குழுவிடம் கேப்டன் கோலி கலந்து ஆலோசித்து வருகிறார். அதில் கோலியும் ஹெட் கோச் ரவி சாஸ்திரியும் தெரிவித்த கருத்து, ரோஹித் பிளேஸில் ராகுல் எடுப்பது சரியில்லை என்றும் சமீபத்தில் நடந்து வரும் உள்ளூர் போட்டியில் தொடர்ந்து சொதப்பி வருகிறார். இதை கருத்தில் கொண்டு ராகுல் தேர்வை மறுபரிசீலனை செய்யலாம். அதே சமயம் உள்ளூர் போட்டியில் சூப்பராக பிளே பண்ணி வரும் மயங்க் அகர்வாலுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் என்றும் விராட் கோலி மற்றும் ஹெட் கோச் ரவி சாஸ்திரி தேர்வுக்குழுவிடம் ஒரு ஆலோசனை வழங்கியுள்ளனர். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப சொல்ல போறதாம் ஃப்ரெண்ட்ஸ் மெர்சலான அப்டேட். கேப்டன் கோலி ஒரு செம்மையான முடிவு எடுத்துள்ளார். நியூசிலாந்துக்கு எதிரான டி டுவெண்டி சீரிஸில் விஜய் சங்கர் நான் இறங்கும் பிளேஸில் சூப்பராக பிளே பண்ணினார். மேலும் வேர்ல்டு கப்பை கருத்தில் கொண்டு விஜய் சங்கர் முழு நேரம் பேட்டிங் பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார். இதை புரிந்தே விஜய் சங்கரை இனி முழு நேர பேட்ஸ்மேனாக மேம்படுத்த வேண்டும். அதற்கு இந்த சீரிஸ் உதவிகரமாக இருக்கும் என்றும் India versus Australia T twenty சீரிஸில் Shikhar Dhawan, Rohit Sharma, M S Dhoni, Bhuvneshkumar இந்த நால்வரும் பிளே பண்ணுவது கொஞ்சம் சந்தேகம். இதை புரிந்து விஜய் சங்கரை ஒரு பவுலராக பயன்படுத்தாமல் டி டுவெண்டி சீரிஸில் ஒரு ஓபனர் பேட்ஸ்மேனாக பிளே பண்ண வைக்கலாம் என்றும் ஒரு முடிவெடுத்துள்ளோம் என கேப்டன் கோலி தெரிவித்துள்ளார். விஜய் சங்கர் ஓபன் பண்ணும் பட்சத்தில் பாண்டியா பிரதர்ஸ் ஆல்ரவுண்ட் பொறுப்பை பார்த்துக் கொள்வார்கள் என்றும் இந்திய கேப்டன் விராட் கோலி தனது கருத்தை பினிஷ் பண்ணியுள்ளார். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லுங்க, கோலியின் இந்த ஸ்ட்ராட்டஜி எடுபடுமா என்றும் டி டுவெண்டி சீரிஸில் தமிழன் விஜய் சங்கர் ஒரு ஓபனர் பேட்ஸ்மேனாக ஆஸ்திரேலியா பவுலர்களை அடிச்சு தூக்குவாரா என்றும் உங்க ஆப்ஷனை மிக விரைவாக கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.